நன்றி. அடுத்ததாக உடுப்பிட்டி பலநோக்கு கூட்டுறவு, அடுத்ததாக திக்கம் படசா, அடுத்ததாக ஜனநாயக போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர். எங்களுடைய நாடு உண்மையிலே தொழிலாளர்களுடைய உழைப்பிலே தான் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரமே தங்கியிருக்கின்றது. உண்மையிலே மலையகத்திலே தோட்ட தொழிலாளர்களிலிருந்து சாதாரண விவசாயிகள் முதல் சாதாரண தொழிலாளர்கள் வரை அவருடைய இயக்கம்தான், செயற்பாடுதான் எங்களை இந்த நாட்டை இந்த பொருளாதாரத்திலே பாதுகாத்திருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், எங்களுடைய அனுபவமாக கடந்த கொரோனா காலத்திலே இந்த தொழிலாளர்களுடைய உழைப்புத்தான் பல தொழில் வர்க்கத்தினுடைய உழைப்புத்தான் பல நெருக்கடிகளிலிருந்து எங்களை மீட்டு பாதுகாத்தது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அது எந்த தொழிலாக இருந்தாலும் எவ்வாறான செயற்பாடாக இருந்தாலும் பல தொழிலாளர்கள் அர்ப்பணிப்புடன் சேவையை எண்ணத்துடன் அவர்கள் செயற்பட்டதனுடைய பெறுபவர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனாலும் எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற காலங்காலமாக இருக்கின்ற அந்த தொழில் மக்களுடைய ஒடுக்குமுறைகள் விடுவிக்கப்படவில்லை, அவர்கள் விடுபடவில்லை என்கின்ற செய்தியும் இருக்கின்றது. ஆகவே தான் நாங்கள் இந்த ஒன்றிணைந்து உரிமைகளை வெல்வோம் என்கின்ற நிலையிலே இந்த தொழில் சமூகம் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து போராடுகின்ற பொழுதுதான் எமது நாட்டினுடைய தங்களுடைய உரிமைகளை பெறுவதுடன் நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே இன்றைய இந்த மேதின நிகழ்விலே நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற உறுதிமொழி, நாங்கள் ஒன்றிணைந்து உரத்த குரலிலே ஒடுக்குமுறைகளை தகர்க்க வேண்டும் என்கின்ற நிலையிலே தான் எங்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தன்னுடைய மேதின அறைகூவலை விடுத்திருக்கின்றார்கள். அவருடைய வழிகாட்டலிலே அவருடைய கடந்த கால அவருடைய தீர்க்க தரிசனமான சிந்தனைகளுடான செயற்பாடுகள்லாம் இன்று செயல் வடிவம் பெற்று வருகின்றன. அவருடைய தொழில் வர்க்கம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையையும் சட்ட ரீதியான விடயங்களாக இருந்தாலும் அல்லது அவருடைய சுற்றுநிரூபங்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனால் அவருடைய சிந்தனையும் எண்ணமும் தொழில் மக்களுடைய தொழிலாளர்களுடைய மேம்பாடு தொடர்பாகத்தான் அவர் கூடிய அக்கறை செலுத்தி வருகின்றார்கள். அதற்காக திட்டங்கள் வகுப்பவர்கள், தீர்மானங்கள் போடுபவர்கள் என்பதற்கு அப்பால் அந்த செயல் திட்டங்களை செயல்படுத்துவதும் தொழிலாளர்களுடைய நலன்களை பேணுவதும் அதனூடாக இந்த சமூகத்தினுடைய உயர்ச்சியின் வளர்ச்சியையும் நோக்கமாக கொண்டுதான் அவருடைய திட்டங்கள் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அவர் எடுத்திருக்கின்ற எந்த ஒரு நியாயபூர்வமான சிந்தனையுடன் ஒரு ஏட்டிக்கு போட்டியாக தீர்மானங்களையும் திட்டங்களையும் வகுப்பதென்பதை விட இந்த சமூகம் தொழில் சார்ந்த உழைக்கும் வர்க்கத்தினுடைய உயர்வுக்காகவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய விடுதலைக்குமான திட்டங்களை அவர் முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த வகையிலே அவருடைய செயல் திட்டம் என்பது நடைமுறை சாத்தியமாக அவர் அதை அணுகின்ற பொழுதுதான் பல்வேறு தொழிலாளர்களுடைய பல்வேறு உழைப்பாளர்களுடைய அவருடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் எல்லோரும் நன்கு அறிவீர்கள். அந்த வகையிலே பல்வேறு கருத்துக்களை பல்வேறு நிலப்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்திருந்தாலும் பல கட்சிகள், பல முதலாளித்துவ கட்சிகள், பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் அவர்கள் எங்களுடைய தலைவர் அவர்கள் ஈழ விடுதலை போராட்டத்திலே ஒரு அடிமைப்பட்ட சமூகத்தினுடைய விடுதலைக்காக தன்னுடைய போராட்ட பயணத்தை தொடர்ந்து அதனூடாக எமது மக்கள் அடிமைச் சங்கிலிருந்து உடைபட வேணும், விடுபட வேணும் என்கின்ற உயர்ந்த நோக்கிலே செயற்பட்டுத்தான் அவர் சாதாரணமான ஒரு போராளியாக இருந்துதான் அரசியல் பரிமாணம் பெற்று இன்று இந்த சமூகத்திலே இந்த நாட்டினுடைய ஒரு பிரதானமான முக்கியமான ஒரு பொறுப்பு நிலையை வகிக்கின்றார் என்றால் அவருடைய 30 ஆண்டு காலமான போராட்டங்கள், அவருடைய அதனுடைய அனுபவங்கள், அதனுடைய செயல்பாடுகளுடைய விளைவாகத்தான் அதை நாங்கள் காண்கின்றோம். அந்த வகையிலே இந்த மேதினத்திலே நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற ஒரு நிலப்பாடாக எங்கள் மீதிருக்கின்ற ஒடுக்குமுறைகள் தகர்ந்து உரத்த நியாயங்கள் நிலைக்க வேண்டும். ஒன்றிணைந்து நாங்கள் உரிமைகளை வெல்ல வேண்டும். ஆகவே நாங்கள் ஒன்றுபட்டால்தான் ஒன்று வாழ்வு. அதை நோக்கியதான் அவருடைய இந்த செயல்பாடுகளும் அமைந்திருக்கின்றன. ஆனால் ஏட்டிக்கு போட்டியான பலர் இந்த இடங்களில் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைப்பதன் ஊடாக, அதாவது அவதூறுகளை முன்வைப்பதனூடாக தாங்கள் இதை சாதித்ததாக கருதிருந்தாலும் இன்று எந்த நிலையிலும் இறுதியாக அவருடைய நடைமுறை சாத்தியமான நிலையை அவர்கள் அணுகுகின்ற அல்ல அவர்கள் வருகின்ற சூழலை அவரை பின்பற்றுகின்ற சூழலை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே இந்த மே தினத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உறுதிபட நாங்கள் ஓரணியாய் திரண்டு எங்களது தொழிலாளர்களுடைய விடுதலைக்காக, தொழிலாளர் உரிமைக்காக நாங்கள் வாதாட வேண்டும், போராட வேண்டும், உழைக்க வேண்டும் என்ற செய்தியையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக என்னுடைய பேச்சை நிறைவு செய்து அடுத்ததாக எங்களுடைய பேச்சாளர்கள் வரிசையிலே யாழ்ப்பாண
மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பெண்கள் சார்பாக எமது உரிமைகள் எவ்வாறு மறுக்கப்பட்டது, எங்களுடைய இலங்கை மக்களுடைய உரிமைகள் எவ்வாறு மீட்டெடுக்கப்பட்டது என்பதை ஒரு சிறிய அரசியல் வரலாறுடன் கூறலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கையினுடைய வரலாறு ஐரோப்பிய வருகையுடன் 1505ஆம் ஆண்டு போர்த்துகீச வருகையுடன் ஈழத்தில் நடைபெற்ற போராட்டங்கள், அந்த நேரம் இலங்கை ஈழம் என்று அழைக்கப்பட்டிருந்தது யாவருக்கும் தெரியும். ஈழத்தில் நடைபெற்ற போராட்டங்கள், அடக்குமுறைகள், தமிழருடைய ராச்சியமான யாழ்ப்பாண ராச்சியம் இழக்கப்பட்டது. அதிலிருந்து தொடங்கியது எமது உரிமைகளுக்காக நாங்கள் போராடியது. அதனைத் தொடர்ந்து ஒல்லாந்தர் ஆட்சி, அதனைத் தொடர்ந்து பிரித்தானியர் ஆட்சி. இந்த ஐரோப்பியர் ஆட்சி காலம் இலங்கையை கைப்பற்றப்படுவதற்கு முன்னர், அதற்கு முற்றைய காலங்களில் முதலாம் உலக யுத்தத்தில் உலக பொருளாதாரம் நலிவு நிலையை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் உலக மகாயுத்தம் காரணமாக உலக பொருளாதார நலிவு நிலையை அடைந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த தாக்கங்கள் இலங்கையையும் பல்கி பெருகி ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் ஒவ்வொருவருடைய பொருளாதாரத்தையும் இனப்பரம்பலையும் இன மோதலையும் ஏற்படுத்துவதற்கு இதன் மூலமாக உரிமைகள் மறுக்கப்பட்டதற்குரிய பின்னணியான வரலாறாக எங்களுடைய இலங்கையினுடைய வரலாறு, உரிமைகளுக்காக நாங்கள் போராடிய வரலாறு காணப்படுகின்றது. இந்த வகையிலே நான் இன்று எடுத்துக்கொள்ளுகின்ற விடயம், இன்றைய அரசியல் சூழலில் எங்களுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினருடைய செயலாளர் நாயகமும் கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் எங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்றது, ஏழை மக்களுக்காக குரல் கொடுக்கின்றது, தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்கின்றது. எங்களுடைய இன்றைய கோஷமாக கூட இந்த ஒடுக்குமுறைகள் தகர்ந்து உரத்த நியாயங்கள் நிலைக்க ஒன்றிணைந்து உரிமைகளை வெல்லுவோம் என்ற ஒரு எதிர்கால சிந்தனையை கொண்டு தீர்க்க தரிசனமான ஒரு ஏகோபித்த ஒரு குரலை இன்றைய மே தினத்திலே கூறியுள்ளார். எங்களுடைய ஒடுக்குமுறைகள் ஒன்றிணைவு என்பது காலாதி காலமாக எங்களுடைய கடந்த கால அரசியல் செயற்பாடுகளால் இன்று இந்த நிலைமைக்கு நாங்கள் காண்பதற்கு ஒடுக்குமுறை கடந்த அரசியல் செயற்பாடுகள் காரணமாக இந்த ஒடுக்குமுறை ஏற்பட்டது.
கடந்த கால அரசியல் தலைவர்கள் விட்ட தவறுகளால் இந்த உரிமைகளை நாங்கள் இழக்க நேரிட்டது. இந்த வகையிலே ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற அறைகூவல் மிக மகத்துவமான அறைகூவல். மலையக தமிழர்களை நாங்கள் ஒன்றிணைக்க வேண்டும், இஸ்லாமிய மக்களை நாங்கள் ஒன்றிணைக்க வேண்டும், கிழக்கு மாகாண மக்களை நாங்கள் ஒன்றிணைக்க வேண்டும், வடக்கு மாகாண மக்களை நாங்கள் ஒன்றிணைக்க வேண்டும். இந்த வகையில் ஒன்றிணைந்து போராடினால் இதன் மூலமாக எங்களுடைய பொருளாதாரத்தை மீட்பதற்கு, இந்த பொருளாதாரத்தை மீட்பதற்கு தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து இந்த தொழிலாளர்களுக்கு இருக்கின்ற உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு வரலாறு எங்களுக்கு கதை கூறுகின்றது, பின்னணியாக இருக்கின்றது. இந்த வகையிலே மலையக மக்களுடைய தோட்ட தொழிலாளர்களுடைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய இன ஒடுக்குமுறை, அந்த தொழிலாளர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டதை நாங்கள் வரலாறை திரித்து இன்று காணப்படுகின்ற சில அரசியல் கட்சிகள் அதற்குரிய வரலாறை திரித்து எங்களுடைய ஒற்றுமையை குலைப்பதற்காக வரலாற்று பின்னணியுடைய காரண கர்த்தாக்களாக இருக்கின்றார்கள். 1870ஆம் ஆண்டு, ஏனென்றால் இது ஒவ்வொரு தெரிவாக கூறப்படுகின்றதனால் இதனுடைய இந்த விளக்கத்தை நாங்கள் கூறி எவ்வாறு எங்களுடைய இலங்கை மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற தொழிலாளர்களுடைய உரிமைகள், தொழிலாளர்களுடைய குடி உரிமைகள் மறுக்கப்பட்டது என்பதை தெளிவாக அந்த ஒரு டைட்டில் எடுத்து உங்களுக்கு நான் கூறலாம் என்று நினைக்கின்றேன். 1870ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து ஐரோப்பியருடைய பிரித்தானியருடைய வருகையுடன் பெருந்தோட்ட தொழிலை விருத்தி செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். ஏனென்றால் நான் ஏற்கனவே கூறிய மாதிரி முதலாம் உலக யுத்தம், இரண்டாம் உலக யுத்தம், போர்த்துகீசர் படையெடுப்பு, ஒல்லாந்தர் படையெடுப்பு, பிரித்தானியர் படையெடுப்பு, இந்த இதுகளால் இலங்கையினுடைய பொருளாதாரம் நலிவடைந்தது. எனவே கண்டி ராச்சியம் 1815உடன் வீழ்ச்சி அடைந்ததை தொடர்ந்து இலங்கையினுடைய பொருளாதாரம் வளர்க்க வேண்டிய ஒரு தேவைக்கு ஐரோப்பியர்கள், குறிப்பாக ஆங்கிலேயர்கள் தள்ளப்பட்டனர். எனவே பெருந்தோட்டத்துறை அவர்கள் தங்களுடைய, எப்பவும் எங்களுடைய அரசியல் தலைவர் சொல்லுவார், ஒவ்வொரு நாடும் தங்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இலங்கையினுடைய பிரச்சனைகளை அணுகுகின்றது. இது எங்களுடைய தலைவர் சொல்லித்தந்த ஒரு சித்தாந்தமாகும். அந்த வகையிலே இலங்கையை கைப்பற்றிய பிரித்தானிய நாடு தன்னுடைய நாட்டு நலனை கருத்தில் கொண்டு இங்கே இருக்கின்ற பழைய சுயதேவை பொருளாதாரங்கள் எல்லாம் அளிக்கப்பட்ட நிலையில் அதனை விருத்தி செய்வதை தவிர்த்து பெருந்தோட்டத்தை விருத்தி செய்வதற்கு முனைந்தது. இந்த வகையிலே தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டது. எனவே தொழிலாளர்களை இந்தியாவிலிருந்து 1870ஆம் ஆண்டு இலங்கைக்கு கொண்டு வந்தார்கள். இலங்கைக்கு கொண்டு வந்து பெருந்தோட்டம் முதலில் கோபி தோட்டம், கருவா தோட்டம், தேயிலை, ரப்பர் என்று இந்த வகையிலே பெருந்தோட்டம் இங்கு வளர்ச்சி அடைந்து இந்தியாவினுடைய தொழிலாளர்கள் இலங்கை நிலைக்கும் அளவிற்கு இலங்கையிலே ஒன்றிணைந்து அவர்கள் வாழ்ந்தார்கள் மலையக தமிழர்கள். ஆனால் எங்களுடைய முதலிலே கூறியிருந்தேன், எங்களுடைய அரசியல் தலைவர்கள் விட்ட தவறு, இன்று நாங்கள் ஒன்றிணைந்த அந்த பகுதியிலிருந்து விலகி நிற்கின்றோம். இதனால் என்னவோ இந்த மேதினத்தின் அறைகூவலாக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஈடுபட வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும் என்பதை எங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த மேதினத்திலே கூறியுள்ளார். இந்த ஒன்றிணைவை கடந்த கால அரசியல் தலைவர்கள் தவறவிட்டார்கள். ஏனென்று கூறினால் 1948ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இலங்கை சிட்டிசன்ஷிப் ஆஃப் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில உள்ள குடியுரிமை சட்டம் இந்த நம்பர் 18 என்ற பிரிவின் கீழ் இங்கே உள்ள இலங்கை இந்திய தமிழர்கள் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று அந்த நேரம் பிரதமராக இருந்த DS Senanayake அவர்கள் ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வந்தார் 48ஆம் ஆண்டு. அதற்கு அந்த நேரம் இலங்கை அரசியலை அலங்கரித்த இன்று தங்களை ஒரு மரபுரிமை கட்சி, மரபுரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அந்த சின்னத்தை உடைய கட்சியினுடைய தலைவர் அப்புக்காத்து ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் அந்த இலங்கை தொழிலாளர்கள், இலங்கையில் வேலை செய்கின்ற இந்திய தொழிலாளர்கள் நாடு கடத்தப்படுவதற்கு அதை எதிர்த்திருந்தாலும் பிறகு இந்திய இலங்கையினுடைய பொருளாதார நன்மைகளை பெற்ற ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் காங்கேசன்துறையிலே தொடங்கப்பட்ட அந்த தொழிற்சாலையில் ஏற்படுத்தப்பட்ட ஊழல் காரணமாக அந்த நேரம் இருந்த பிரதமராக இருந்த DS Senanayake அவர்கள் இந்த ஊழலை குற்றஞ்சாட்டி அவருக்கு ஒரு கோவை அவருடைய கையிலே போகின்றது. அந்த வகையிலே திரு ஜிஜி பொன்னம்பலம் அவர்களை கிட்ட அழைத்து இவ்வாறான ஒரு கோவை உள்ளது, எனவே இந்த இந்திய தமிழர்களை நாங்கள் வெளியேற்றுவதற்காக 41ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் சிட்டிசன்ஷிப் அந்த குடியுரிமை சட்டத்தின் கீழ் நாங்கள் இலங்கை தொழிலாளர்களை வெளியில் அனுப்ப போகிறோம் என்ற சட்டத்தை கொண்டு வர போகின்றோம், அல்லது நீ இதனை ஓமண்டா விட்டால் உன்னுடைய கோவை வெளியில வந்து உன்னுடைய அந்த ஆவணம் வெளிவிடப்படும் என்ற கூறி அந்த அதனை பயந்து தன்னுடைய சுயநலத்திற்காக இலங்கையிலிருந்து இந்திய தொழிலாளர்கள் போவதற்கான சட்டத்திற்கு ஆமோதித்தார். இந்த வகையிலே இந்தியாவிலிருந்து என்ன வகையில் ஆமோதித்தார் என்று சொன்னால், கடந்த 48ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் இங்கே இருந்த இலங்கை தமிழர் இந்திய தமிழர்களுடைய கிராண்ட் ஃபாதர், அதாவது எங்களுடைய அப்பாவினுடைய அப்பா இங்கே பிறந்திருந்தால் இங்கே உள்ள இந்திய தமிழர்கள் இங்கு வந்து குடியுரிமை எடுக்கலாம். அதற்கு ஆமோதித்தவர் தன்னுடைய சூக்கும சூழ்ச்சியால், உங்களுக்கு தெரியும் மிகவும் ஒரு நெறித்தனமான மூளை உடையவர் ஜிஜி பொன்னம்பலம், இதனை எவ்வாறு படிக்காத சிங்கள மக்களை ஏமாத்தலாம் என்று நினைத்து சூக்குமமான முறையிலே ஒரு குளோஸை ஒரு பிரிவை கொண்டு வந்தார்.
அப்பாவினுடைய அப்பா, கிராண்ட் ஃபாதர், அப்பப்பா இங்கு பிறந்தால் மட்டும்தான் இங்கே உள்ள இந்திய தமிழர்கள் இங்கு குடியுரிமை பெறலாம் என்று சொல்லி அவ்வாறான ஒரு பிரிவை கொண்டு வந்து இந்திய தொழிலாளர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டு எல்லாமாக கிட்டத்தட்ட 5 லட்சம் இந்திய தமிழர்கள் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். இன்று அவர்கள் இருந்திருந்தால், தமிழர்களுடன் ஒன்றிணைந்து இருந்திருந்தால் எங்களுடைய இன விகிதாசாரம் குறைந்திருக்க மாட்டாது. எங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய சிந்தனை வெற்றி பெற்றிருக்கும், கிழக்கு மாகாண மக்களுடைய ஒற்றுமை கிடைத்திருக்கும். எல்லாத்தையும் குழப்பி அடித்து எங்களுடைய ஒற்றுமையை சிதைத்த பெருமை கடந்த கால அரசியல் தவறுகளாகும், தலைவர்கள் விட்ட தவறுகளாகும். எனவே அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், எந்த விதமான தீர்க்க தரிசனமும் இல்லாமல் இலங்கை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய, குறிப்பாக தமிழர்களுடைய பெரும்பான்மை பலத்தை காட்டக்கூடிய அவ்வளவு உரிமைகளையும் இழந்து இன்று நாங்கள் ஒரு கடலில் தத்தளித்தவாறு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இனியாவது எங்களுடைய மக்கள் எல்லாத்தையும் உணர்ந்து எங்களுடைய தலைவருடைய வழியில் நின்று தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகளை பெற, இந்திய தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகளை பெற, இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற, எங்களுடைய கிழக்கு மாகாண மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற, எங்களுடைய தலைவரின் தலைமையை ஏற்று அவருடைய 13வது திருத்தச் சட்டம்தான் இனி வருகின்ற தமிழ் மக்களுக்கு முதலாவது ஆரம்ப படிமுறையாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு, இதுவரை என்னை பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்து எங்களுடைய ஒடுக்குமுறைகள், எங்களுடைய ஒற்றுமை எவ்வாறு குலைக்கப்பட்டதுக்கு இது வரலாற்று ரீதியான சாட்சியம். எங்களுடைய தமிழர்கள் திரும்பி அனுப்பப்பட்டமை இந்தியாவினுடைய இலங்கைக்குரிய உறவை பாதித்தது. எனவே இந்தியாவினுடைய உறவு எங்களுக்கு மிக மிக முக்கியமானது. அவர்களுடைய தலைமையின்கள் கொண்டு வரப்பட்ட மாகாண சபை சட்டம் எங்களுடைய ஒற்றுமையை மீளவும் கொண்டு வரும் என்று கூறிக்கொண்டு இந்த தலைவருக்கு இந்த சந்தர்ப்பத்துக்காக நன்றி கூறி, இதுக்கு சந்தர்ப்பம் தந்த இந்த தொழிலாளர் தினத்தன்று இந்த சந்தர்ப்பம் தந்த தொழிலாளர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.